விஜய் மாவட்டந்தோறும் செல்லாமல் தொகுதி வாரியாக செல்ல வேண்டும் என மதுரையில் செல்லூர் ராஜூ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரை மாடக்குளம் கண்மாயில் தரமுற்ற முறையில் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் கரையில் உள்ள மணலை அள்ளி வேலைகளுக்கு பயன்படுத்துவதால் கரைப்பணம் இழந்து வருவதாக எழுந்த குற்றச்சாட்டின் பேரில் அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான செல்லூர் ராஜூ கண்மாயில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செல்லூர் ராஜூ செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என விஜய் வீடியோ வெளியிட்டது குறித்த கேள்விக்கு, விஜய் இப்போதுதான் அரசியலுக்கு வந்துள்ளார். விஜய் அரசியலில் புதுமுகம். ஆளாளுக்கு விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகமாகவும் விமர்சித்து விட்டார்கள். அவர்கள் நிர்வாகிகள் செய்தது கேட்ட இடத்தை கொடுக்கவில்லை. 2010ஆம் ஆண்டு ஜெயலலிதா மதுரைக்கு வந்தபோது லட்சக்கணக்கான மக்கள் வழிநெடுக கூடினார்கள். அப்போது அவரை பார்க்கக்கூடிய கூட்டம் கட்டுக்கோப்பாக இருந்தது. ஆனால் கரூரில் 10,000 பேர் கூடும் இடத்தில் வெறும் 27,000 பேர்தான் கூடினார்கள். அங்கு இதுபோன்ற சம்பவம் நிகழ்ந்தது மனதிற்கு வருத்தத்தை தந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேருந்தில் மாவட்டம் தோறும் செல்லாமல் தொகுதி வாரியாக செல்ல வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய இடங்களை தேர்வு செய்து திடல் போன்ற இடங்களில் முதல் கட்ட பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். பெண்களும் குழந்தைகளும் உயிரிழந்தது வயிற்று எரிச்சலை தருகிறது. இந்த நேரத்தில் விஜய் விமர்சனம் செய்வது சரியாக இருக்காது. ஒரு தலைவராக அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வீடியோவில் சொல்லி இருக்கிறார். அதைத்தான் அவர் சொல்ல முடியும். செந்தில் பாலாஜி சதி செய்துள்ளதாக குற்றம் சாட்டுகிறார்கள் என்பது குறித்த கேள்விக்கு, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இதுபோன்று உயிர்பலி ஏற்படும் வகையில் எவன் செய்திருந்தாலும் அவன் குடும்பமே விளங்காம போகும் என சாபம் அளித்தார். இந்த சம்பவத்திற்கு மாவட்ட ஆட்சியரும் காவல் கண்காணிப்பாளர் தான் காரணம். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாம்பை கையில் பிடித்து விளையாடக்கூடிய இளைஞர்கள் உள்ள நிலையில் அவர்கள் வீடியோவில் கதறுவதை பார்த்தோம். கரூரில் அதே இடத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி கேட்டபோது கூட்ட நெரிசல் ஏற்படும் என அனுமதி மறுத்த பிறகு அனுமதி கொடுத்தார்கள். அதே போல தவெகவினர் இடம் கேட்டபோது உயிர் பலி ஏற்படும் என கூறி அந்த இடத்தை கொடுக்க மறுத்திருக்க வேண்டும். வேறு அகலமான இடத்தை கொடுத்திருக்க வேண்டும். என்ன இருந்தாலும் வருங்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறக்கூடாது. விஜயால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. காலதாமதமாக வந்துள்ளார். விஜய்க்கு அந்த இடத்தை எந்த அடிப்படையில் கொடுத்தார்கள் என தெரியவில்லை. விஜய் கேட்டதால் கொடுத்திருப்பதாக கூறுவது சப்பக்கட்டு கட்டும் நோக்கம். எல்லா தலைவரும் சொல்வதுதான், மக்களை சந்திப்பதுதான் தலைவர்கள் நோக்கம் என பேசினார்.
முழுமையாக வைகை ஆற்றினுடைய நீர் திறந்து விடுற தண்ணீர் விவசாயிகளுக்கும் அந்த பகுதி வாழ்கிற மக்களுக்கும் குடிநீர் பிரச்சனையை தீர்க்கின்ற வகையில் அமைந்திருக்கிறது. குறிப்பாக மாடக்குளம் கம்மாய் என்பது மிகப்பெரிய கம்மாய். 375 ஏக்கர் பரப்புள்ளது. இது 375 ஏக்கர். இதில் 75% மேற்பட்ட தொகுதி மக்களுக்கு இது குடிநீர் ஆதாரமாக மேற்கு தொகுதியில் குடிநீர் ஆதாரமாகவும் இருக்கிறது. 50% மத்திய தொகுதி மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்குகிறது. நாகமலை புதுக்கோட்டை பகுதி விக்னேஸ்வரா அன்கோ என்ற நிறுவனம் தான் ஒப்பந்தம் எடுத்தது. இந்த ஒப்பந்தத்தை எடுத்தது நாகேஸ்வரா அன்கோ என்ற ஒப்பந்தம் தான் கான்ட்ராக்ட் எடுத்தது. அவங்கள முதல்ல பிளாக் லிஸ்ட்டுக்கு கொண்டு வரணும். அவங்க எடுத்த இந்த பணியை முழுமையாக திரும்ப ஆய்வு பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் குழு அமைத்து அவர் செய்திருக்க பணிகளை எல்லாம் திரும்ப அது என்ன என்றது ரீசர்வே பண்ணணுன்றது கேட்டுக்கிறேன். இதுக்கிடையில பணம் யார் கொடுத்தாலும் எந்த அதிகாரி செஞ்சிருந்தாலும் அந்த அதிகாரி மீது உறுதியாக அடுத்த ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆனால் எடப்பாடியார் தலைமையில தான் அமையும். உறுதியாக அவர் தப்பிக்க முடியாது என்பதை நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 17 கோடியே 60 லட்சம் ரூபாய். இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி இந்த 17 கோடி 60 லட்சம் ரூபாய் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கு என்பது இதில் குறிப்பிடத்தக்கது. 167 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட இந்த கண்மாயில் 104.3 ஹெக்டேர் பாசன பரப்பு உள்ளது. குறிப்பிட கொஞ்சம்தான் பாசன பரப்பு இருக்கு. மீதி எல்லாமே நகரமயமானதுனால நிலத்தடி நீருக்கு பயன்படுத்தப்படுகிறது என்பதை உங்களுக்கு தெளிவாக சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். சுமார் 3400 மீட்டர் கரையின் நீளத்தை கொண்டது இந்த கம்மாய். 3 மதகுகள் இருக்கிறது. இந்த
நடுமலை.
நடமடையிலிருந்து தான் போற அந்த தண்ணி லீக் ஆகிறது என்ன ஆகுதுன்னா, இது போய் பெரியார் நகரை போய் இது நேரடியாக வந்து துரைசாமி நகர் வந்து விரிவாக்கம் பண்றதுக்கு முன்பாக அது போய் அங்கே ஏன்னா அங்கே வாய்க்கால் கிருதுமால் நதியில போய் இணைகிறது, அது அதில் போயிடும்.
கிருதுமால்
இப்போ இந்த நகரமயமாக அது வந்து துரைசாமி நகர் விரிவாக்கம் பண்ணப்பட்டதுனால அந்த வாய்க்கால் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. அது என்னுடைய காலத்திலேயே வந்து அதை நடவடிக்கை எடுத்தோம் கூட பாதி முடித்தோம், பாதி முடிக்க முடியல. இப்போ அதுக்கு வந்து அது போகாதனால இப்போ 2 கோடியே 25 லட்சம் ரூபா அது மாநகராட்சியிலிருந்து மாநகராட்சியும் பிடபிள்யூடியும் தான் அந்த இணைந்து செய்ய வேண்டியது. மாநகராட்சி வந்து 2 கோடியே 25 லட்சம் ரூபாயை செய்ய முடியும் வேணும் அப்படின்னு சொல்லும்போது மாநகராட்சினால் பெரிய நிதி நெருக்கடியில் இருக்கிறது, நான் எனவே செய்ய முடியாது என்று ஆணையாளர், இதுக்கு முன்னால் இருந்த ஆணையாளர் என்ன அவர் பேர் என்ன, பிரேம்குமாரா, தினேஷ்குமார் சொல்லிட்டார். அப்புறம் நீ எஸ்டிமேட் போடுங்க சார் அமைச்சர்கிட்ட கூட. அப்புறம் அமைச்சர் ஆய்வுக்கு வரும்போது அவர்கிட்ட சொன்னோம். சொன்னதன் அடிப்படையில் உறுதியாக நான் அந்த நிதி ஒதுக்கி தர்றேன்னு சொன்னார். இது முடிய போகுது, இன்னும் நிதி ஒதுக்கப்படலை, அந்த பகுதி அப்படியே கிடக்கு. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா சரி, இப்போ மழை காலம், இப்போ போனீங்கன்னா அங்கே ஒரு தீவு, அங்கே பார்த்தீங்கன்னா நாரையெல்லாம் வருது. எங்கே இலங்கையிலேருந்து நாரை வருதுப்பா, ஆஸ்திரேலியாவிலேருந்து பறவையெல்லாம் வருது. அங்கிட்டு துரைசாமி நகர், வெள்ளச்சாமி நகர், இங்கிட்டு நம்ம பழங்கானத்தான் மருதுபாண்டிய நகர், இங்கிட்டு மாடக்குளம், இடையில பெரியார், பெரியார் நகர், தந்தை பெரியாரை போட்டுகின்ற திராவிட இயக்க ஆட்சி. இந்த பாருங்க, அந்த நகரில் வாழ்கிற மக்கள் வந்து குழந்தையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை உடனடியாக நீ இப்போதாவது நகர்ப்புறத்துறை அமைச்சர் உடனடியாக செய்வார். அவர் நிச்சயமாக செய்யக்கூடியவர். அவருக்கு வேலை பொழுது இருக்கும், ஆனால் நிச்சயமாக மறந்திருப்பார். இனியாவது செய்ய வேணும்னு கேட்டுக்கிறேன். இது எங்கள் ஆட்சியில் தூர்வாரி புனரமைத்து முழுமையாக 95% அளவுக்கு தண்ணீரை நிரப்பியிருந்தோம். நாங்கள் இவங்க தான் ஊர் மக்கள்.
கண்டிப்பாக 3 வட்டம் குடிமராமத்து பார்த்துருக்கோம்.
3 தடவை நான் இங்கே வந்து குடிமராமத்து பண்ணி அதுக்கு நிதி ஒதுக்கியிருக்கேன். இந்த எங்கள் காலத்தில் கட்டப்பட்ட சுவரை பாருங்க, இங்கேருந்து பாருங்கப்பா, அங்கேருந்து எடுத்து வெறும் 35 லட்சம் ரூபா, இப்போ கோடிக்கணக்கில் ஒதுக்கி எப்படி இருக்கு இதுன்னு
18 கோடி ரூபாய்க்கு பெட்டம் கட்டியிருக்கோம்.
நம்ம அடிச்சு வச்ச மண்ணை அள்ளி போயிட்டாங்க.
பணின்றத.
இப்போ 300 வண்டி மண்ணை அள்ளி போயிட்டாங்க.
இங்கே அடித்த மண்ணு இதே அள்ளி அதில் போட்டிருக்காரு கான்ட்ராக்டர். எவ்வளோ பெரிய விவரமான ஆள் பாருங்க, செம்ம கில்லாடி அவன். இதில் இருக்க மண்ணவே அள்ளி போட்டு கரையை போட்டு அதான் இப்போ மாட்டிக்கிட்டார். அதனால் அவருக்கு முழுமையாக இல்லைன்னா மாடக்குள மக்களை, அது இந்த பகுதியில் இருக்கிற மக்களை எல்லாம் திரட்டி, ஏன்னா இந்த கம்மாய்க்கு மிகப்பெரிய பாதிப்பாயிருச்சுன்னா இந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாருக்கும் உயிர் சேதம் ஏற்பட்டுரும். அதனால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
நம்ம அண்ணே ப்ளீஸ்ண்ணே, நம்ம அயனாவலுக்கு பின்னாடி நம்ம அயனாவலுக்கு பின்னாடி தடுப்பு சுவர் கேட்டிருந்தோம்.
இரு சொல்லிடுவோம்.
ஒரு 10 வட்டம் கோரிக்கை வச்சிருப்போம். பிடபிள்யூ ஆஃபீஸும் போயிருக்கோம், கான்ட்ராக்டுக்காக தனிப்பட்டு பார்த்து பேசணும்.
இரு தலைவர் அதை முடிச்சிருவோம் தம்பி, நம்ம ஆட்சி வரப்போதை முடிச்சிருவோம், பேசாம இருங்க.
அந்த கருவறை வந்து பாதிக்குதுன்னு சொல்லி டேமேஜ் பண்ணுன்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
இது ஆமா, அதையும் அது வந்து இவங்க தடுப்பணை கேட்டிருக்காங்க, அது அந்த தடுப்பு சுவர் கேட்டிருக்காங்க, முடிக்கலைன்றாங்க.
பண்ணிட்டாங்க. அவ்வளோதான்.
எங்க ஆட்சி வந்தாலும் முடிச்சிருவோம். சொல்லுங்க இப்ப என்ன
சார் ஒன்றும் இல்லை சார், இதை பற்றியே பாலிடிக்ஸ் பேச
இதை பத்தி சொன்னீங்கன்னா வேற கேள்வி, இதை பத்தி வேற ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா?
இதை பற்றி நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று விஜய் சொல்லியிருக்கிறாரு, என்ன எதுனாலும் பண்ணிக்கிங்க, என் தொண்டனையும் ரசிகனையும் தொடாதேன்னு இருக்காரு.
ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. பொதுவாக அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதுல வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு, அதுல எதுவும் கருத்து இருக்கு?
அதெல்லாம் வந்துங்க, அவரு இப்பதான் வந்திருக்காரு, அரசியல்ல புதுமுகம், ரொம்ப விமர்சனம் பண்ணியாச்சு, எல்லாரும் ஆளாளுக்கு விமர்சனம் பண்றாங்க.
கண்டென்ட் 2010
அவருடைய நிர்வாகிகள் செஞ்சது, கேட்ட இடங்கள். குறிப்பாக மதுரையில் வந்து அம்மா 2010 ஒரு கூட்டம் நடத்தணும். அம்மா திடல்னு உங்களுக்கு தெரியும், பாண்டி கோயில் அருகாமையில். லட்சக்கணக்கான மக்கள், ஒரு 4-5 லட்சம் 6 லட்சம் மக்கள் இருப்பாங்க. ரோடெல்லாம் மக்கள். அம்மா வர்றதுக்கே, அந்த திடலுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் ஆச்சு. திடலுக்கு வர்றதுக்குங்க விமான நிலையத்திலிருந்து பைபாஸ் ரோட்டில் தான் வர்றாங்க, முடியல. அதெல்லாம் மக்கள் நிற்கிறாங்க. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருந்துச்சு, கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. இங்கே 10,000 பேர் தான் கூடினது. 10,000 பேர் கூடக்கூடிய இடத்துல 25,000 27,000 பேர் தான் கூடியிருக்காங்க. அங்கே போய் இவ்வளவு மாதிரி அசம்பாவம் நடந்தது என்பது மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்கிறது. எனவே நாங்கள் ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன், அதை இனிமேல் வந்து இப்போ மாதிரி தவெக தலைவர் வந்து அவர் வந்து இந்த மாதிரி பேருந்தில் போய் முதல் கட்டமாக அந்தந்த மாவட்டத்துக்கு போகிற காட்டிலையும் அந்தந்த தொகுதி வாரி போய் சந்திக்கிறான்னு ஒரு இதாக இருக்கும். இல்லைன்னா பொதுவான இடத்துல ஒரு பெரிய இடத்துல திடலில் போட்டுட்டு அடுத்து வரும்போது தேர்தல் நெருங்கும் போது அவர் இந்த மாதிரி வந்தாருன்னா அவரை முதல்ல பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துக்குருவாங்க. இப்போ பச்சளம் குழந்தைகள், எத்தனை குழந்தைய பாருங்க, 7 குழந்தைய 9 குழந்தை,
9.
9 குழந்தைகள். எத்தனை பெண்கள், எத்தனை பேர்? 17 பெண்கள். வயித்தெரிச்சலாக இருக்கு. அதை கேட்க கேட்க இதை போய் நம்ம விமர்சனம் பண்ணுறது சரியாக இருக்காது. எனவே அவரை பற்றி அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்கார் ஒரு தலைவர், அதைத்தான் சொல்ல முடியும், அப்படிதான் சொல்ல முடியும்.
அந்த செந்தில் பாலாஜி சதி எதுவும் இருக்கும்னு சொல்றாங்க, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இந்த மாதிரி உயிர் பலி ஏற்படுற மாதிரி எவன் செஞ்சிருந்தாலும் சரி, அவன் குடும்பமே வழங்காது. யார் செஞ்சிருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தா, யார் செஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படணும். உண்மையிலேயே இது தவறு இழைக்கு காரணமா மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்கே இருக்கிற காவல்துறை முதன்மை தலைவர், முதன்மை அதிகாரி தான், எஸ்பி தான். இவங்க மீது உரிய நடவடிக்கை. என்னதான் டிஎஸ்பி இவங்க கையை காமிச்சு விட்டாலும் டிஎஸ்பி என்னதான் முடியும்? அவ்வளவு பெரிய கூட்டத்தை, அது இளைஞர்கள் பாம்பை கொண்டாலும் பாம்பு வந்தா கூட அதை நடுங்க மாட்டாங்க. பாம்பே கையில் பிடிச்சி சுழட்டக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க முன்னால் போய் இவங்கனால என்ன, அவங்க கத்துறதெல்லாம் வீடியோவில் பார்த்தோம், அப்படியே இதாக தான் இருக்கு. அவருடைய கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன செஞ்சால் அந்த அதை காலதாமதமாக வந்து ஒரு இது என்ன இவங்க இடம் கொடுத்தது, இடம் அந்த இடத்துல கொடுத்துருக்க கூடாது. ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் கடந்த முறை அங்கே வரும்போது கொடுக்க மறுத்துட்டாங்க, கூட்டம் அதிகமாக வந்து மறுத்துட்டாங்க. அதே இடத்துல போய் விஜய்க்கு கொடுத்தது காவல்துறை எந்த அளவு அடிப்படையில் கொடுத்தாங்க? அவங்க கேட்ட இடத்த கொடுத்தாலும், கேட்ட இடத்த கொடுத்தோம்னு சொன்னாலும் அது தப்பாக கட்டு. இந்த இடத்துல நீங்கள் கூட்டம் நடத்தினா மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்படும், விரும்பத்தகாத சம்பவம் ஏற்பட்டிருக்குன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கணும். சொல்லி இதை மறுத்து வேற இடத்த, அகலமான இடத்த கொடுத்துருக்கணும். இனிமேல் இது போன்ற தவறு நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு ஆணையம், பிஜேபி ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு வச்சிருக்காங்க. அதுல உங்களுக்கு எப்படி சார் கருத்து?
அவங்க கட்சியிலிருந்து அவங்க போட்டிருக்காங்க, அவங்க எம்பி குழு வந்திருக்காங்க. அவங்க உண்மையான விசாரணை ஒரே நாள் ஒரே இதில் ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி நடந்துருக்கு. இந்த தேர்தலுக்கு அந்த ஆணையம் அமைத்தது உடனே கூட எப்படி அந்த அந்த நீதி அரசர் நியமிக்கப்பட்டார், என்ன அது, அவர் உடனே வர்றார், கள ஆய்வுக்கு வர்றார், உடனே பேசுகிறாரு, எல்லாத்தையும் கேட்குறாரு. அதில் பார்த்தா சில ஊடகங்களில் பார்த்தா முழுக்க முழுக்க டிஎம்கே காரங்கன்னு அதில் போடுறாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு உண்மைன்னு தெரியாது, காவல்துறைக்கு தான் தெரியும். அதுல எல்லாம் நான் பொதுவாக வந்து அதெல்லாம் எப்படி இந்த நீதி அரசரை உடனடியாக நியமிக்கப்பட்டார் என்பது எல்லாருக்குமே சந்தேகமாக இருக்குது. இல்லை அது ஒரு குழு அமைத்து அது முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்துருக்கணும். இதெல்லாம் ஒரு இது.
சார், இப்ப தீவிரமா திரும்பி நான் பிரச்சாரத்தை செய்வேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் மன தைரியத்தை எப்படி பாக்குறீங்க? அவரோட அந்த
என்னங்க, எல்லா தலைவரும் சொல்கிறது தான், எல்லா தலைவரும் மக்களை சந்திக்கணுன்ட்டு தான் நினைப்பாங்க. ஏப்பா நீங்கள் இதெல்லாம் போட்டுட்டு எங்கே கம்மாயை விட்டுறீங்க போல இருக்கேன். நீங்கள் திரும்ப திரும்ப விஜய் விஜய்ன்னு விஜய்க்கு தான் இப்போ நீங்கள் விஜயவே போட்டுக்கிட்டு ஓட்டு ஏற்றிட்டு இருந்தீங்கன்னா, ரீல் வெட்டிட்டு இருந்தீங்கன்னா, நாங்கள் எங்கே மக்களுடைய பிரச்சனைக்கு வந்திருக்கோம்.
காசு விஷயம் அதானே இப்போ.
ரோடை பாருங்க, கம்மாயை பாருங்க.
இப்ப அந்த கஷ்டமான நேரத்துல எனக்கு உறுதுணையா இருந்த தலைவர்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காரு.
தலைவரை இதெல்லாம் விடுங்க.
எடப்பாடி உட்பட தலைவர் நன்றின்னு சொல்லியிருக்காரு.
இதுக்கு வந்து இந்த கம்மாய்க்கு உரிய தீர்வு கிடைக்கணுங்க. மாவட்ட கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர், முதன்மை பொறியாளர் இது முன்னின்று செய்யணும். இல்லைன்னா முதன்மை பொறியாளர் மீதும் உரிய நாங்கள் வந்து வந்த பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்பது சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில், நான் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இப்போ நான் உடனடியாக வந்து பார்த்தா கூட பரவாயில்ல, எவ்வளோ நாள் கழித்து வந்து பார்த்துருக்கேன் பாருங்கள், இன்னமும் அதை சீர் செய்யப்படலை. அதனால் அது உடனடியாக அதுக்கு மறு ஆய்வு செஞ்சு இது மாதிரி அவர் எந்தெந்த பணிகள்லாம் எடுத்திருக்காங்களோ அந்த கம்பெனிக்கு வந்து அவங்களுக்கு கம்பெனியை வந்து பிளாக் லிஸ்ட்டில் கொண்டு வரணும். இது நடவடிக்கை எடுக்கணும்.
பணிகள் நிறைவு பெறுவதற்கு முன்னாடியே வந்து எல்லாமே கிளம்பிட்டாங்க. செய்தி ஊடகங்கள்ல வந்ததுக்கு அப்புறம் தான் பணி இன்னும் 20% பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேரளவுக்கு மண்ணை எடுத்து வந்து ரெண்டு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்க பட்சத்துல தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா இதோட நிலைப்பாடு தான் இப்ப என்ன?
அது மழை காலம். நீ நல்ல கேள்வி கேட்டாங்க, நல்ல கேள்வி. இப்போ மழை காலம் நெருங்கிருச்சு, இப்போ நெருக்கோட்டத்தில் இருக்கும். இனிமேல் வரும்போது முல்லை பெரியார் அணையிலேருந்து தண்ணி சர்ப்ளஸ் வாட்டர் வரப்போகுது, வைகை அணையிலேருந்து திறந்து விட போகிறாங்க. அப்படி வரும்போது எப்படி இந்த பணி நடக்கும்? அது நடக்காது. அதனால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அவர் செய்த பணிகள்லாம் உடனடியாக கள ஆய்வு பண்ணணும். அதிகாரிகள் நிபுணர்கள் கொண்ட குழு அமைத்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் மட்டும் சொல்லல, கிராம சபை வாங்க, எல்லாரும் வாங்க, தலைவா
போங்க தலை.
வேட்டி அவுத்து விடு, வேட்டி அவுத்து விடுங்க.
ஊர் கமிட்டி எல்லாம் தலைவா. ஏங்க வேட்டி அவருங்க அவங்க அப்பதான் இவங்க எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டிருக்கிறேன். நான் சட்டமன்ற உறுப்பினர் முறையில்
எங்க மண்ணை அள்ளிட்டு போய் ஏமாத்தி எங்களை விட்டு ஓடைய போட்டாங்க. நிறைய இடத்துல நிறைய பணி பண்ணிட்டாங்க.
இல்ல, ஏற்கனவே 90 லட்சத்துக்கு அடிச்ச மண்ணத்தான் அள்ளிட்டு போயிருக்காங்க.
அங்கே சொல்லுங்க. சரி சரி, வரேன், வணக்கம்.
ஏற்கனவே நீங்க பண்ணி விட்ட பணியை.
வாங்க.